மக்களே, இந்த வீட்டுக்குள்ள நம்பர் ஒன் பொசிஷன் போன பத்து வாரங்கள்ல நம்பர் ஒன் பொசிஷன் யாரு? அன்டவுட்ஃபுல்லி ஜாக்லின். ஜாக்லின் முதல் இடத்தை பிடிச்சிருக்காங்க. இது யாருக்கும் ஆச்சரியமா இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த சீசன்ல பெஸ்ட் பிளேயர் அப்படின்னு சொன்னா ஜாக்லின் தான். அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ரெண்டாவது இடம் முத்துக்குமரன். மூன்றாவது இடம் யாரு? விஜய் விஷால். வா, வண்டர்ஃபுல். தாறுமாறு தக்காளி சோறு. என்ன நடந்திருக்கு இந்த வாரம்? பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்னு செலக்ட் பண்றதுக்கு பதிலா இந்த வாரம் பெஸ்ட் பெர்ஃபார்மர் செலக்ட் பண்றதுக்கு பதிலா இந்த சீசன் பூராமே பெஸ்ட் பெர்ஃபார்மர்னு செலக்ட் பண்ணிடுவோம். என்ன காரணம்? இல்லை, நீங்க சொல்லுங்க என்ன காரணம்? புரியலையா? தெரியலையா? இந்த வாரம் தான் அவங்க ஆடின ஆட்டம் தான் நமக்கு தெரியுமே என்ன ஆட்டம் அப்படின்னு. அந்த மாதிரி கேவலமான ஒரு ஆட்டத்தை ஆடிட்டு இந்த வாரம் பெஸ்ட் பெர்ஃபார்மர்னு வேற சொன்னா வந்து மக்கள் என்ன நினைப்பாங்கன்னு தெரியாது அப்படின்ட்டு இந்த இந்த வாரம் பெஸ்ட் பெர்ஃபார்மரை விட்டுருங்க. இந்த பத்து வாரத்துல யாரா பெஸ்ட் பெர்ஃபார்மர் செலக்ட் பண்ணுங்கடா, சொல்லுங்கடா. இந்த பத்து வாரமும் நாமினேஷன்ல வந்த ஜாக்லின் தான் பெஸ்ட் பெர்ஃபார்மர். நான் இதை முன்னாடியே சொன்னேனா இல்லையா? இந்த வாரம் ஜாக்லின் நாமினேஷன்ல வர்றதுக்கான எஃபர்ட் அவங்க போட்டாங்க, மாத்தி விட்டதுக்கான ரீசன் நான் சொன்னேனா இல்லையா? ஒரே ஒரு காரணம், இப்போ அந்த டைட்டில் வின்னருடைய அந்த ரேஸ்லையாவது இவங்களுக்கு ஒரு சிம்பதி கிரியேட் ஆகணும்னா அதுக்கு ஒரே காரணம் இவங்க எல்லா வாரமும் நாமினேஷன்ல வந்திருக்காங்கன்றதான். எல்லா வாரம் இவங்க காப்பாற்றப்பட்டதுக்கான காரணம் மக்கள் சப்போர்ட் இல்லை அப்படின்னு இவங்க நினைச்சுக்கிறாங்க. ஆனா இவங்களை விட படு கேவலமா பெர்ஃபார்ம் பண்ண ஆட்கள் இருக்கிறதுனால தான் இவங்க காப்பாற்றப்பட்டாங்க அப்படின்ற உண்மையை வந்து நம்ம மறந்துட முடியாது. ஜாக்லின் பெஸ்ட் பெர்ஃபார்மரா இந்த ஒரு காரணத்துக்காகவா நாமினேட் பண்ணப்பட்டிருக்காங்க? வாவ், வண்டர்ஃபுல் இல்லை, சூப்பர். அடுத்ததா தீபக், பவித்ரா, விஜய் விஷால், இவங்க எல்லாத்துலேயும் அவங்களுக்கெல்லாம் அஞ்சு அஞ்சு ஓட்டு வந்துச்சு. முத்துக்குமரனுக்கு ஏழு ஓட்டுகள். ரெண்டாவதா இந்த வீட்டுக்குள்ள பெர்ஃபார்மர், ஸ்ட்ராட்டஜி, அவர் யோசிக்கிற விதம், அது இது எல்லாரும் ஒவ்வொரு விஷயத்த சொல்றாங்க. ஓகே, சந்தோஷம். இப்போதைக்கு ரெண்டாவது இடமா கொடுத்தீங்களே, சந்தோஷம். மூன்றாவது இடத்துல போட்டி பயங்கரமா நிலவுது. அது ஒரு ஓட்டிங் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷனுக்கு போயிடுது திருப்பி. ஏன்னா மூணு பேருக்கு அஞ்சு அஞ்சு ஓட்டுகள் இருக்கனால அதுல விஜய் விஷாலுக்கு அதிகமான ஓட்டுகள் விழுது இந்த வீட்டுக்குள்ள. புரியுதா உங்களுக்கு? இப்ப இதுல இருந்து என்ன புரியுது உங்களுக்கு? முத்துக்குமரன் அன்அவாய்டபிள். இப்போ வெளியே இருக்கக்கூடிய ஓட்டுகளுக்கும் உள்ள இருக்கக்கூடிய விஷயங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. இப்ப விஜய் விஷால், தர்ஷிகாலாம் தர தட்டி கிடக்காங்க கீழே, பெர்ஃபார்மன்ஸ் இல்லைன்றது நமக்கு தெளிவா தெரியுது. ஜாக்லின் ஒரு ஆட்டம் ஆடுறாங்க, பட் வந்து மக்களை வந்து இது இம்ப்ரெஸ் பண்ணலன்றது ரொம்ப தெளிவா தெரியுது. உள்ள இருக்க ஆட்களுக்கும் அவங்க திங்க் பண்றதுக்கும் வெளியே திங்க் பண்றதுக்கும் கடுகளவு கூட சம்பந்தமே இல்லை. புரியுதா? கடுகளவு கூட சம்பந்தமே கிடையாது. ஆனாலும் இவங்க வேணும்னா முத்துக்குமரன் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். ஆனா அவங்க மனசாட்சியே என்ன கேட்குது அப்படின்னா, முத்துக்குமரன் அவாய்ட் பண்ணிட முடியுமா உங்களால? சப்கான்சியஸ் மைண்ட்ல ஒரு விஷயம் பதிவாகும் இல்லையா? இப்போ எல்லாருமே இந்த வீட்டுக்குள்ள இருக்காங்க, நாலாவது இடம் அஞ்சாவது இடம் தள்ளப்படலாம். ஆனா அந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு நீங்க கேட்டீங்கன்னாலும் முத்துக்குமரன் முதல் ரெண்டு இடமும் முதல் மூணு இடத்துல முத்துக்குமரன் வருவார் சப்கான்சியஸ் மைண்ட்ல. இப்ப நீ ஏன்ட்ட கேட்டீங்கன்னா நான் தான் முதல் இடம்னு நினைப்பேன், ரெண்டாவது இடம் முத்துக்குமரன் இருப்பார், மூணாவது இடத்துல வேற யாரா இருப்பாங்க. புரியுதா? அந்த சப்கான்சியஸ் மைண்ட்ல முத்துக்குமரன் எல்லாருடைய மைண்ட்லையும் பதிவாயிருக்கார் அப்படின்றதே, எல்லாரு கூடயும் அவர் ஒரு ஆட்டத்தை ஆடி இருக்கார். அந்த ஆட்டத்துல அவர் வந்து ஓரளவுக்காவது பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கார், அவங்கள விட வந்து பெட்டர் அப்படின்றத ப்ரூவ் பண்ணியிருக்கார் அப்படின்றதுக்கு மிகப்பெரிய சான்றை தான் நான் நினைக்கிறேன். ஸோ முத்துக்குமரனுக்கு இருக்கக்கூடிய வெளியே இருக்கக்கூடிய சப்போர்ட்டு தெரிஞ்சு வெளியே வந்தவங்க எல்லாம் இந்த ரெண்டாவது பிளேஸ் இருக்குல்ல, அதை முதல் பிளேஸாக மாற்றிடுவாங்க. ஜாக்லினுக்கு இப்போ சப்போர்ட் வர்றதுக்கு காரணம் வேற ஒன்றுமே இல்லை, அவங்க அப்படி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. பிம்பம் கிரியேட் ஆகுன்றது நான் ஆல்ரெடி சொன்னேன், அதுதான் நடக்குது, வேற ஒன்றும் கிடையாது, ஒன்றும் இல்லை. அன்அஃபிஷியல் ஓட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா தர தட்டி போய் கிடக்கு. பவித்ராக்கு சௌந்தர்யாலாம் தாண்டி இருக்காங்க அன்அஃபிஷியல் ஓட்டிங்லாம். அதுக்கும் அஃபிஷியல் ஓட்டிங்க்கும் சம்மந்தம் இல்லடா அப்படி இப்படின்னு கதறக்கூடிய ஆட்கள். வருஷ வருஷம் நாங்கள் ஒரு ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கோம், நாங்கள் அதை தான் ஃபாலோ பண்ணுறோம். ஓரமாக அந்த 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 மூலையில் போய் உட்காந்து கதறுங்க, சரியா?